வணக்கம். ஸ்கூல்ல சூப்பர்வைசர் வராருன்னு சொன்னாலே ஒருவித பயம், பதட்டம்லாம் வரும் இல்லையா? ஒரு காலத்துல அப்படிதான் இருந்துச்சு. ஆனா இப்போ நிலைமை தலைகீழா மாறிடுச்சு. இன்னைக்கு மேற்பார்வைங்கிறது டீச்சர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ற ஒரு டூல். சோ அந்த இன்ஸ்பெக்டர் மாதிரி இருந்தவர் எப்படி ஒரு கோச் மாதிரி மாறினார்? வாங்க, இந்த மாற்றத்தை பத்தி தான் நாம இப்போ விரிவா பார்க்க போறோம். அப்போ நாம முதல்ல கேட்க வேண்டிய முக்கியமான கேள்வி இதுதான். ஸ்கூல் சூப்பர்விஷன்ங்கிறது டீச்சர்ஸ் பண்ற தப்ப கண்டுபிடிக்கிற ஒரு இன்ஸ்பெக்ஷனா, இல்ல அவங்களோட ப்ரொஃபஷனல் வளர்ச்சிக்கு ஹெல்ப் பண்ற ஒரு சப்போர்ட் சிஸ்டமா? இந்த ஒரு கேள்விக்குள்ளதான் சூப்பர்விஷனோட முழு நோக்கமே அடங்கியிருக்கு இல்லையா? இங்க பாருங்க, சூப்பர்விஷனுக்கு ரெண்டு முகம் இருக்கு. பழைய முறையில பாத்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க தப்பு கண்டுபிடிக்கிறது, மேலிடத்துல இருந்து ஆர்டர் போடுறது மாதிரி இருந்துச்சு. ஆனா நவீன முறையில அது ஒரு டீம் ஒர்க், வளர்ச்சிய மையமா வச்சது, ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிக்கிறது. இந்த பெரிய மாற்றம் தான் ஒரு இன்ஸ்பெக்டரை ஒரு கோச்சா மாத்துறதோட முக்கியமான பாயிண்ட். சரி, அப்போ இந்த புதுவிதமான சூப்பர்விஷனை இன்னும் நல்லா புரிஞ்சுக்க அதோட மாடர்ன் டெஃபினிஷன் என்னன்னு முதல்ல பாத்துடலாம். மாடர்ன் சூப்பர்விஷன்னா என்ன? சிம்பிளா சொன்னா அது ஒரு தொடர்ச்சியான ப்ராசஸ். எதுக்குன்னா ஸ்டாஃபோட அறிவு, திறமை, அவங்களோட ஆட்டிடியூட் இது எல்லாத்தையும் இம்ப்ரூவ் பண்றதுக்கு. இதோட மெயின் கோல் என்ன தெரியுமா? அவங்களோட வேலைய இன்னும் திறமையா செய்ய வைக்கிறது தான். தப்ப கண்டுபிடிக்கிறது இல்லவே இல்ல. இதுல கைடன்ஸ், Training, பர்சனல் அட்வைஸ்னு எல்லாமே அடங்கும். இந்த மாற்றம் ஒரே நாள்ல வரல. இதுக்கு ஒரு வரலாறு இருக்கு. ஆரம்ப காலத்துல இது ஒரு இன்ஸ்பெக்ஷன் மாதிரி ரொம்பவே கண்டிப்பா இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மாறி எல்லாரும் சேர்ந்து முடிவெடுக்கிற மாதிரி ஒரு டெமோக்ராட்டிக் முறையா வந்துச்சு. இப்போ ஃபைனலா இது ஒரு சப்போர்ட்டிவ் மற்றும் கொலாபரேட்டிவ் ப்ராசஸா வளர்ந்து நிக்குது. அதாவது டீச்சர்ஸ வலுப்படுத்தி எல்லாரும் சேர்ந்து கல்வி தரத்தை உயர்த்தணுங்கிறது தான் இப்போதைய நோக்கம்.
சரி, இந்த மாடர்ன் சூப்பர்விஷனை எப்படி நடைமுறைப்படுத்துறாங்க, அதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இத ஒரு டூல் பாக்ஸ் மாதிரி நினைச்சுக்கோங்க. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு டூல் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு தேவைக்கும் ஒரு விதமான Supervision அப்ரோச் இருக்கு.
பொதுவா பார்த்தா மூணு முக்கியமான மாடல்ஸ் இருக்கு. ஒன்னு இன்டர்னல் Supervision, அதாவது ஸ்கூல்குள்ளேயே பிரின்சிபல், சீனியர் டீச்சர்ஸ் பண்றது. ரெண்டாவது எக்ஸ்டர்னல் Supervision, இது மினிஸ்ட்ரி ஆஃபீசர்ஸ் மாதிரி வெளியில இருந்து வந்து பண்றது. மூணாவது ரொம்பவே ஸ்பெஷலானது கிளினிக்கல் Supervision. இது ஒரு டீச்சரோட கிளாஸ் ரூம் நடவடிக்கைகளை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி அவங்கள இம்ப்ரூவ் பண்ண ஹெல்ப் பண்றது. இந்த மூணுக்கும் என்ன வித்தியாசம் பாருங்க. இன்டர்னல் Supervision பெரும்பாலும் Administration, Quality கண்ட்ரோல் பத்தி தான் பேசும். எக்ஸ்டர்னல் Supervision சிஸ்டம் முழுசையும் எப்படி இம்ப்ரூவ் பண்ணலான்னு பார்க்கும். ஆனா இந்த கிளினிக்கல் Supervision இருக்கு பாருங்க, அது மட்டும் தான் ஒரு டீச்சரோட பர்சனல், ப்ரொஃபஷனல் வளர்ச்சி மேல நேரடியா கவனம் வைக்குது. அதனால தான் நாம இது ஒரு உண்மையான Coaching அப்ரோச்னு சொல்றோம். இந்த மூணுல நம்ம பேசுற இந்த மாடர்ன் Coaching பிலாசபிய ரொம்பவே சரியா பிரதிபலிக்கிறது இந்த கிளினிக்கல் Supervision தான். சரி வாங்க, இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம்.
இந்த கோட் பாருங்க, எவ்ளோ அழகா சொல்லுது. இது ஒரு ஹெல்பிங் ரிலேஷன்ஷிப், அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிக்கிற உறவு. இங்க சூப்பர்வைசரும் டீச்சரும் சேர்ந்து தான் வேலை செய்றாங்க. இது நான் சொல்றேன் நீ கேளுங்கிற மாதிரி ஒரு ஒன் வே இல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிக்கிற ஒரு டூ வே கம்யூனிகேஷன். இது சும்மா கிளாஸ்ல வந்து பார்த்துட்டு போறது கிடையாது. இது ஒரு முறையான திட்டமிட்ட சுழற்சி. 5 ஸ்டெப்ஸ் இருக்கு. முதல்ல கிளாஸ் கவனிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மீட்டிங், அப்புறம் கிளாஸ் ரூம் அப்சர்வேஷன், அதுக்கப்புறம் என்ன பார்த்தோமோ அதை அனலைஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்றது, கடைசியா இந்த மொத்த ப்ராசஸும் எப்படி இருந்துச்சுன்னு ஒரு ரிவ்யூ. இது ஒரு தொடர்ச்சியான வட்டம்.
மொதல் ஸ்டெப், ஒரு கேம்க்கு முன்னாடி டீம் மீட்டிங் மாதிரி. இங்க சூப்பர்வைசரும் டீச்சரும் ஒன்னா உட்காந்து பேசுவாங்க. எதுக்காக இந்த அப்சர்வேஷன் நடக்க போகுது, எதை ஃபோக்கஸ் பண்ண போறோம்னு ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணுவாங்க. இது ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு நம்பிக்கையை உருவாக்கும். என் கிளாஸ்ல எதை கவனிக்க போறாங்கன்னு டீச்சருக்கு முன்னாடியே தெளிவா தெரிஞ்சிடும்.
அடுத்தது கிளாஸ் ரூம் அப்சர்வேஷன். இங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்க கவனிக்கணும். சூப்பர்வைசர் எல்லாத்தையும் நோட் பண்ண மாட்டாரு. மீட்டிங்ல என்ன கோல் செட் பண்ணாங்களோ அது சம்பந்தப்பட்ட டேட்டாவை மட்டும்தான் கலெக்ட் பண்ணுவாரு. இது ரொம்பவே ஃபோக்கஸ்டான ஒரு டேட்டா கலெக்ஷன். தப்பு கண்டுபிடிக்கிற வேலை கிடையவே கிடையாது.
கிளாஸ் அப்சர்வேஷனுக்கு அப்புறம் நடக்கிற இந்த டிஸ்கஷன் தான் இந்த மொத்த ப்ராசஸோட இதயமே. இங்க தான் ஒரு பெரிய சைக்காலஜிக்கல் ஷிஃப்ட் நடக்கும். சூப்பர்வைசர் ஒரு ஜட்ஜ் மாதிரி தீர்ப்பு சொல்ல மாட்டார். பதிலா அவர் கலெக்ட் பண்ண டேட்டாவை ஒரு கண்ணாடி மாதிரி Teacher கிட்ட காட்டுவார். டீச்சரே அந்த டேட்டாவை பார்த்து தன்னோட டீச்சிங்கை அவங்களே சுய மதிப்பீடு செஞ்சுக்குவாங்க. ஐயோ நான் என்ன தப்பு செஞ்சேங்கிற பயம் போய், ஓகே இது எப்படி இன்னும் பெட்டரா செய்யலான்னு ஒரு வளர்ச்சி மனப்பான்மைக்கு டீச்சர்ஸ் மாறுறதுக்கு இந்த ஸ்டேஜ் தான் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது.
சரி, இந்த ப்ராசஸ் எல்லாம் நல்லா நடக்கணும்னா இத செய்யற சூப்பர்வைசர் கிட்ட சில முக்கியமான குணங்கள் இருக்கணும். ஒரு சிறந்த கோச்க்கு என்னென்ன தகுதிகள் வேணும்? வாங்க பார்க்கலாம். சோச்சோவாணி சொன்ன இந்த விஷயம் ரொம்பவே பவர்ஃபுல். ஒரு நல்ல சூப்பர்வைசரால ஒரு தனி நபரோட செல்ஃப் கான்செப்ட், அவங்களோட நடத்தை, மனப்பான்மை இதையெல்லாம் மாத்தி அவரை ஆர்கனைசேஷனோட கோல்ஸை நோக்கி வழி நடத்த முடியும்னு சொல்றாரு. யோசிச்சு பாருங்க, இது எவ்ளோ பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி.
முதலாவது ஒரு கோச்சோட மைண்ட் செட். ஒரு நல்ல சூப்பர்வைசர் எப்பவுமே ஒரு ஸ்டூடெண்டாவும் இருக்கணும். அவங்க தொடர்ந்து கத்துக்கிட்டே இருந்தாதான் மத்தவங்களுக்கு வழிகாட்ட முடியும். அது மட்டும் இல்ல, சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி தங்களை மாத்திக்கிற அந்த ஃபிளெக்சிபிலிட்டியும் ரொம்ப முக்கியம்.
ரெண்டாவது பீப்புள் ஸ்கில்ஸ். டீச்சர்ஸ் பயப்படாம தயங்காம வந்து பேசுற மாதிரி அவர் இருக்கணும். அவர் சொல்றதும் தெளிவா புரியணும், மத்தவங்க சொல்றதையும் காது கொடுத்து கேட்கணும். ரொம்ப முக்கியமா எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் வேணும். அதாவது மத்தவங்கள உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி நடந்துக்கிற திறமை. கடைசியா Leadership குவாலிட்டிஸ். மத்தவங்கள பாசிட்டிவா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும், வேலைகளை சரியா பிரிச்சு கொடுக்கணும். எல்லாத்தையும் விட முக்கியமா பாரபட்சம் பார்க்காம நம்பிக்கைக்குரியவரா இருக்கணும். அப்போதான் ஒரு ஹெல்த்தியான Supervision சூழலை உருவாக்க முடியும்.
இதுவரைக்கும் நாம ஐடியலா எப்படி இருக்கணும்னு பேசிட்டோம். ஆனா ரியாலிட்டில இது எந்த அளவுக்கு சாத்தியம், ஃபீல்டுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, அதையும் நாம பார்க்கணும் இல்லையா? இந்த நம்பரை பாருங்க, 12. 2015ல இலங்கையில ஸ்கூல் Supervision பத்தி நடந்த ஒரு ஸ்டடியில 12 முக்கியமான பிரச்சனைகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுலேருந்தே இந்த இஷ்யூ எவ்ளோ பெரியதுன்னு நம்மால புரிஞ்சுக்க முடியும்.
அப்போ என்னென்ன தடைகள் இருக்கு? ஒன்னு, சூப்பர்வைசர்ஸ்க்கு இதெல்லாம் செய்யவே டைம் இல்ல. ரெண்டு, இந்த வேலைக்கு தேவையான சரியான Training பலருக்கு கிடைக்கிறதில்ல. மூணு, டீச்சர்ஸ் இன்னமும் சூப்பர்விஷனை ஒரு நெகட்டிவான விஷயமா தான் பாக்குறாங்க. நாலு, நிறைய சூப்பர்வைசர்ஸ் இன்னமும் அந்த பழைய அதிகாரம் பண்ற ஸ்டைலையே ஃபாலோ பண்றாங்க.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? அந்த ஸ்டடியே சில வழிகளையும் சொல்லுது. முதல்ல சூப்பர்வைசர்ஸ்க்கு தொடர்ச்சியா நல்ல Training கொடுக்கணும். அவங்களோட அட்மின் வேலைகளை குறைச்சு சூப்பர்விஷனுக்குன்னு தனியா டைம் ஒதுக்கி தரணும். டீச்சர்ஸ் மத்தியில சூப்பர்விஷன்னா நம்ம வளர்ச்சிக்கு தான் ஒரு பாசிட்டிவ் எண்ணத்தை உருவாக்கணும். கடைசியா அந்த ரிப்போர்ட் கார்டு மாதிரி இருக்கிற ரிப்போர்ட்ஸ ஜட்ஜ் பண்றதுக்கு பதிலா டெவலப்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணணும்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட இந்த பகுதியை நம்ம முடிச்சுக்கலாம். நாம உண்மையிலே நல்ல டீச்சர்ஸை உருவாக்கணும்னு ஆசைப்பட்டா அவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய அந்த கோச்சஸான சூப்பர்வைசர்ஸை முதல்ல நாம தயார்படுத்தணும் இல்லையா? என்ன சொல்றீங்க? யோசிச்சு பாருங்க.